Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்க, இப்ப பாருங்க, இப்ப இலக்கணம் இது வரைக்கும் நம்ம என்னென்னலாம் பார்த்திருக்கோம் அப்படின்னா, அலகு ஒண்ணு, அலகு ஒண்ணுல என்னென்ன இருக்கு நமக்கு? எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம். இப்ப இந்த எழுத்து இலக்கணத்துல சேர்த்து எழுதல், பிரித்து எழுதல், சந்தி பிழை காணல், நகர நகர வேறுபாடு, அதாவது தன்னகர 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 வேறுபாடு, இன எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இதெல்லாம் பத்தி நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்து சொல் இலக்கணத்துல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா, வேர்ச்சொல் அறிதல், சொல்லில் இருந்து, அதாவது வேர்ச்சொல்லில் இருந்து வினை முற்று, வினை எச்சம், பெயரெச்சம், வினையாளரின் பெயர், வினைச்சொல் வேறுபாடு, இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, இன்னைய வகுப்புல நம்ம பார்க்க போறது வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லில் இருந்து வினை முற்று எப்படி, அடுத்து வினை எச்சம் அறிதல் எப்படி, பெயரெச்சம் அறிதல் எப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரியா? இப்ப பாருங்க, சில வேர் வே வினை முற்றுக்கள்லாம் நான் எழுதியிருக்கேன். இப்ப வினை முற்றுனா என்ன? ஃபர்ஸ்ட் வினை முற்றுனா என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம வேர்ச்சொல் எடுத்து எழுத முடியும், வினை எச்சம் பெயரெச்சம்லாம் எழுத முடியும் இல்லையா? இப்ப வேர்ச்சொல் அப்படின்னா அந்த வேர்ச்சொல் எப்படி இருக்கும், சாரிமா, வினை வினை முற்று எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு செயலானது முழுமை பெற்றிருக்கும். இப்ப படித்தான், இப்ப நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்றோம். அதை எப்படி சொல்லுவோம்? படிச்சிட்டு இருக்கோம். அப்ப படிச்சிட்டு இருக்கிறத எப்படி சொல்லுவோம்? படித்தான், படித்தாள், படித்தனர், படித்தார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுல அந்த எழுவாய், அதாவது படித்தான் அப்படின்னா ஒரு ஆண் படித்தான் அப்படின்னு இருக்கு. அந்த படித்தான்னா காலத்தை காட்டுது பாருங்க. படித்தான், ஏற்கனவே படிச்சுட்டு இருந்தான், படிச்சுட்டான் அப்படின்னு அர்த்தம். அல்லது படிக்கின்றான் அப்படின்னா இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கான், ஒரு ஆண் இப்ப படிச்சுட்டு இருக்கான். அல்லது படிப்பான் அப்படின்னா ஒரு ஆண் நாளைக்கு படிப்பான், இல்ல சாயந்தரம் மாலையில் படிப்பான் அப்படின்னு வருது இல்லையா? அது மாதிரி எழுவாயும், அதாவது அந்த செயலை செய்பவரையும் காலத்தையும் தெளிவா காட்டும், அதுதான் வினை முற்று. இப்ப பாருங்கம்மா, இப்ப கண்டேன், கண்டேன்னா யாரு? நான் கண்டேன். அப்ப தன்மை காட்டுது இல்லையா? கண்டேன். அப்ப கண்டேன்னா நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். அப்ப இதுலயே தெரியுது பாருங்க, வினை முற்று அப்படின்னா என்னன்னு கிளியரா தெரிஞ்சிருச்சு. இப்ப நம்ம வேர்ச்சொல்லுக்கு பார்க்கலாமா? வினை முற்றிலிருந்து எப்படி வேர்ச்சொல்லை கண்டறிதல்ங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்கம்மா, கண்டேன், கண்டேன்னா என்ன அர்த்தம்? நான் பார்த்தேன், கண்டேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப கண்ணுன்னா நம்மளுடைய உறுப்பு ஆயிடும், சினை பெயர் ஆயிடும் கண்ணுன்னா. அப்ப கண்டேங்கிறத அதோட இப்ப எப்படி எழுதலாம், வேர்ச்சொல்லா எப்படி எடுக்கணும்னா ஒரே விஷயம்தான். அந்த வேர்ச்சொல்லானது ப நமக்கு வந்து பொருளை தரணும். வேர்ச்சொல்லானது பொருளை தரணும், அதாவது பகுதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். இப்ப பாருங்க, கண்டேன் அப்படின்னா அப்ப எப்படி எழுதலாம்? கண்ணன் எழுதலாமா? எழுதக்கூடாது. கான், பகுபத உறுப்பு இலக்கணத்துல நம்ம பிரிக்கிறோம் இல்லையா, அதுல பகுதியாக வர்றதுதான் வேர்ச்சொல்லா அமையும். கான், கண்டேனா என்னது? கான். அடுத்து பாருங்க, தந்தான் அப்படின்னா த அப்படின்னா நமக்கு பொருள் தருதா? த அப்படின்னா பொருள் தருதா? இல்ல. அதே எப்படி எழுதணும்? தா. இதுதான் வேர்ச்சொல். அப்ப தா என்னும் வேர்ச்சொல்லில் தான் தந்தான் அப்படின்னு வந்துச்சு. அல்லது தந்தால், அல்லது தந்தார், தந்தனர், தருகின்றனர், அந்த மாதிரி வரும். சரியா? அடுத்து பாருங்க, நடந்தார். நடந்தார், நடந்தார் என்பதன் வேர்ச்சொல் நட. நடன்னா ஒரு பொருள் தருது இல்லையா, அப்ப நட. வாழிய அப்படின்னா இதை எப்படி பிரிக்க முடியும்? வாழி அப்படின்னு பிரிக்க முடியுமா? முடியாது. அப்ப வாழிங்கிறத எப்படி பிரிக்கணும் நம்ம? வாழ். பகுபத உறுப்பு இலக்கணம் தரவா தெரிஞ்சவங்களுக்கு இது ரொம்ப ஈஸி. வேர்ச்சொல் பிரித்து எழுதல்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. அந்த பகுதியானது நமக்கு பொருளை தரணும், அவ்வளவுதான். அதுக்கு பேர் தான் வேர்ச்சொல். இப்ப பாருங்க, வருக அப்படின்னா என்ன அர்த்தம்? வாங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப வருகைங்கிறத எப்படி நம்ம சொல்லுவோம்? வா. வரு அப்படின்னா பொருள் தருதா? தரல. அப்ப அதை எப்படி பிரிக்கணும் நம்ம? வா அப்படிங்கறதா இதுக்கான வேர்ச்சொல். அடுத்து பாருங்க, சென்றனர். சென்றனர்னா சென்னுன்னு சொல்லலாமா? சென்னுன்னு சொன்னா பொருள் தருதா? இல்ல. அப்ப அதுக்கான வேர்ச்சொல் என்ன? செல். வேர்ச்சொல் பிரிக்க தெரிஞ்சால் பகுபத உறுப்பு இலக்கணமும் ஈஸி. பகுபத உறுப்பு இலக்கணம் தெரிஞ்சதுன்னா வேர்ச்சொல் ஈஸி. அடுத்து பாருங்க, கேட்டார். கேட், கேட்டுனா என்ன? பொருள் தருதா? இல்ல. அப்ப கேட்டார்னா என்ன? நம்ம காதுல வாங்குறத நம்ம கேட்டால் அப்படின்னு சொல்றோம். அப்போ அதை எப்படி எழுதுறது? கேள், கேள். கேட்டுனா என்ன? கேள். அடுத்து பாருங்கம்மா, உலகம். இப்ப இது வரைக்கும் நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த பகுதியை பிரித்தால் நமக்கு பொருள் தரணும், பகுதியாக வர்றதுதான் நம்மளுடைய வேர்ச்சொல்னு சொல்லியிருக்கேன். இப்ப இதுல பாருங்களேன், உலகம்ங்கிறத பிரிச்சா எப்படி? உலகு அப்படின்னு தான் நம்ம பிரிப்போம். இப்ப கேட்டால்னா கேள்னு சொன்ன மாதிரி, அப்ப உலகம்ங்கிறத நம்ம எப்படி வேர்ச்சொல்லா மாத்துவோம்? உலகு அப்படின்னு தான் மாத்துவோம் இல்லையா? ஆனா அது வந்து தவறு, அப்படி மாத்தக்கூடாது. உலகத்தோட வேர்ச்சொல் உளவு. உலகத்தோட வேர்ச்சொல் என்ன? உளவு. அதாவது உளவுன்னா அதோட பொருள் என்ன? சுற்றுதல். உளவுனா என்ன? சுற்றுதல். அப்ப சுற்றுதல்னா நம்ம உலகம், அதாவது பூமியானது தன்னையும் சுற்றி கொண்டு சூரியன் ஞாயிற்றையும் சுற்றி சுற்றி வருது இல்லையா? அதனால இதுக்கு உலகம்ன்ற பெயர் வந்திருக்கலாம், நம்ம முன்னோர்கள் வச்சிருக்கலாம். அதனால உலகு, உலகுன்றது தவறு. அப்ப உளவு. உலகத்தோட வேர்ச்சொல் என்ன? உளவு. பாடினால், பாடு, இதெல்லாம் நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். பாடினால்னா என்ன? பாடு. வருவார், வருவார் நம்ம ஏற்கனவே வருகைக்கு பிரிச்ச மாதிரி தான். வருவார்னா வா.
அடுத்து பாருங்க, பயின்றால் பயில். பையன் அப்படின்னா பொருள் தருதா? இல்ல. அப்ப அதை எப்படி நம்ம வேர்ச்சொல்லா மாத்த முடியும்? பயில். அடுத்து பாருங்க, பெற்றான். பெர் அப்படின்னா என்ன பொருள் தரல. அப்ப பெரு, பெறுதல், பெறுதல், பெற்றான், பெற்றால், பெற்றனர், பெறுகின்றான், எப்படி வேணாலும் இருக்கும் இல்லையா? அப்ப பெரு, அதுக்கான வேர்ச்சொல் என்ன? பெரு. அவ்வளவுதாம்மா. இப்ப இது ஒரு சில வினைமுற்றிலிருந்து நம்ம வே வேர்ச்சொல் எப்படி பிரித்து எழுதுதல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப வேர் சொல்லில் இருந்து இந்த வினைமுற்றை எப்படி எழுதுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று எப்படி எழுதுறது. இப்ப தா அப்படின்னா, இப்ப உங்களுக்கு தா அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு நீங்க பாத்துங்க. இப்ப தன்மை, முன்னிலை, படர்க்கை மூன்றுலயும் கேட்டிருப்பாங்க, அல்லது காலங்களையும் காட்டியிருக்கும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று அந்த மூன்று காலங்களையும் காட்டியிருக்கும். நம்ம ஆப்ஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இப்ப தா அப்படின்னா ஒரு ஆணை குறி, அதாவது இப்ப நான்னா தந்தேன் அப்படின்னு வரும். அப்ப நீனா தந்தாய் அப்படின்னு வரும். இப்ப அவன்னா தந்தான், அவர்கள்னா தந்தார்கள் அப்படின்னு வரும் இல்லையா? அதான் இப்ப நான் பொதுவா வினைமுற்று தந்தான். அடுத்து பாருங்க, கான் அப்படின்னா என்ன? நம்ம வந்து எதுல எந்த காலத்துல வேணாலும் எழுதிக்கலாம். இப்ப நம்ம வந்து இதுல வந்து எந்த ஒரு கண்டிஷனும் இல்லை நமக்கு. இந்த இறந்த காலத்துலதான் எழுதணும், நிகழ்காலத்துலதான் எழுதணும்னு. வினை முற்றா மாத்தணும். அதாவது அந்த சொல்லானது முழுமை பெற்றிருக்கணும். ஒரு எழுவாய் வந்து யாருங்கிறத தெரிஞ்சிருக்கணும். எழுவாய் தெரியுது பாருங்க, தந்தான், ஒரு ஆண் தந்தான் அப்படின்னு இருக்குதா? அப்ப எந்த காலத்தில் செஞ்சா தந்தான்னா ஏற்கனவே தந்து முடிச்சுட்டான், அப்ப அது இறந்த காலம். அதனால காலத்தை காட்டணும். எழுவாய் அப்படிங்கிறதையும் யார் செஞ்சாங்க அந்த செயலைங்கிறதையும் நமக்கு தெளிவா காட்டுச்சுன்னா அதுதான் வினை முற்று. இப்ப பாருங்க, கான் கண்டார், கண்டார். அடுத்து பாருங்க, பெரு பெற்றார், பெற்றாய், எப்படி வேணாலும் எழுதிக்கலாம், பெற்றாய். அடுத்து பாருங்க, நீந்து நீந்தினான், நீந்தினாள், நீந்தினார். எப் ஓடு ஓடினான், ஓ டி நான் ஓடினான். அடுத்து பாருங்க, இயல்பு இயல்பானது, இயல்பானது. அமர் அமர்ந்தார், அமர்ந்தார், அமர்ந்தான், அமர்ந்தாள், அமர்ந்தாய், அமர்ந்தேன். எப்படி வேணாலும் நம்ம எழுதிக்கலாம். ஆனா அது வினை வந்து அந்த முழுமை பெற்றிருக்கணும், அவ்வளவுதான். வினை முற்றுனா என்ன? வினையானது முழுமை பெற்றிருக்கணும்.
அமர்ந்தான். கொடு கொடுத்தாள். இப்ப நமக்கு வேர்ச்சொல் வினை முற்றிலிருந்து வினை முற்றிலிருந்து வேர்ச்சொல் எப்படி பிரித்து எழுதுறது, வேர்ச்சொல்லிலிருந்து வினை முற்று எப்படி எழுதுறதுங்கிறத நம்ம தரவா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்து வேர்ச்சொல்லிலிருந்து பெயரெச்சம் வினையெச்சம் எப்படி அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப பாருங்க, இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு தா அப்படிங்கிற ஒரு வேர்ச்சொல்லை நம்ம எடுத்துக்க போறோம். தா இது என்ன வேர்ச்சொல். இப்ப பாருங்கம்மா, இப்ப இந்த தாங்கிற ஒரு வேர்ச்சொல்ல நம்ம பெயரெச்சமா மாத்தணும். எப்படி பெயரெச்சமா மாத்தலாம் சொல்லுங்க? ஒரு நம்ம ஏற்கனவே நம்மளுடைய இலக்கண வீடியோக்கள்லாம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா கண்டினியூஸா கண்டினியூஸா பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெளிவா தெரியும். பார்க்காதவங்களுக்கு இப்ப நான் அதை நல்லா விளக்கி சொல்லிடுறேன் பாருங்க. ஒரு ஷார்ட்கட்லயும் சொல்றேன். பெயரெச்சம்னா ஆங்கிற நம்ம அந்த சொல்ல உச்சரிக்கும் பொழுது ஆ என்ற ஓசையில் முடிந்தால் அது பெயரெச்சம், உ ஈ என்ற ஓசையில் முடிந்தால் அது வினையெச்சம். அப்படியே ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இந்த ஒரு ஷார்ட்கட். ஆ என்ற ஓசை, இங்க வினையெச்சத்துக்கு உ ஈ என்ற ஓசை. இது நம்மளுடைய ஷார்ட்கட்டுக்கு. இப்ப பாருங்க, இப்ப தா இதை வந்து பெயரெச்சமா மாத்தணும். இப்ப நம்ம நடத்திட்டு இருக்கும்போதே நீங்க டக்குன்னு இதை வச்சு நீங்க சொல்ல நிறைய பேருக்கு இப்ப ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். பெயரெச்சம். இப்ப வினையெச்சம் பெயரெச்சமா எப்படி மாத்துறது? தாவ தந்தா, தந்த, தந்த சொல்லுங்க, தந்த. ஆ சவுண்ட் வருதா? அவ்வளவுதான். இந்த அதாவது இத பிரிச்சு பார்த்தாலே தெரியும் நமக்கு. இத்து கூட்டல் அ. பிரிக்க பிரிக்க தெரியாட்டாலும் பிரச்சனையே இல்லை, சும்மா சொல்லி பாருங்க. தந்த அப்படின்னா ஆ வருதா? அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு பெயரெச்சம். அதையே வினையெச்சமா எப்படிமா எழுதுறதுன்னு பாருங்க. வினையெச்சம் வினையெச்சமா எப்படி எழுதுறது சொல்லுங்க? தந்து, அவ்வளவுதான், தந்து. இப்ப இதுல வந்து ஈ உச்சரிப்புல நம்மளால சொல்ல முடியாது. அதுக்கு ஈக்கு வந்து இப்ப பாருங்களேன், ஓடிங்கிற ஒரு ஓடு அப்படிங்கிற ஒரு வேர்ச்சொல் சொல்றேன். அந்த ஓடுங்கிறதுல இருந்து நம்ம வினையெச்சமா எப்படி எழுதுறதுன்னா ஓடி, ஓடி ஈ வருதா? இட்டு கூட்டல் ஈ, ஓடி ஈ வருதா? அப்ப அது வினையெச்சம், அவ்வளவுதான். வேர்ச்சொல்லிலிருந்து எப்படி நம்ம பெயரெச்சமா மாத்துறது வினையெச்சமா மாத்துறதுங்கிறது ரொம்ப ஈஸி. இப்ப நான் ஒரு சில எடுத்துக்காட்டு சொல்றேன், கொஸ்டின் தரேன், அதுக்கு நீங்க ஆன்சர் பிரிச்சு பாருங்க. செல்.
செல்லுங்கிறது வேர்ச்சொல். இதுக்கு நீங்க பெயரெச்சமும் எழுதணும், வினையெச்சமும் எழுதணும். பெயரெச்சம் வினையெச்சம் ரெண்டுமே எழுதணும். அடுத்து பாருங்க, வா வா. இது ரெண்டுத்துக்குமே பெயரெச்சம் வினையெச்சம் எழுதி பாருங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப இந்த வகுப்பு உங்களுக்கு நல்லா தரவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அடுத்து நம்ம என்ன வகுப்புல பார்க்க போறோம்னாக்க வினையாளனின் பெயர், வினைச்சொல் வேறுபாடு, அவ்வளவுதான் பார்க்க போறோம். அதோட நமக்கு அலகு ஒண்ணு முடிஞ்சிடும். சரியா? Thank you, all the best.